Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆப் சிந்தூரோடைய மிக முக்கியமான அப்டேட் ஒன்று. இப்போ எல்லாருக்குமே இருக்கக்கூடிய டவுட் என்ன அப்படின்னா, ரஃபேல் பிரெஞ்சு தயாரிப்பு, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ரஷ்யா தயாரிப்பு, பட் இந்திய தயாரிப்பு என்னாச்சு? இதை பற்றி ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ டீட்டெயில்டான ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த டாக்கு அந்த அறிக்கை டாக்குமெண்ட்டோட லிங்க்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். டீட்டெயில்ஸ் பார்க்கணுன்னு இருக்கவங்க மறக்காமல் பாருங்கள். மாணவர்கள் டிஃபென்ஸ் டெக்கில் வரணும்னு நினைக்கிறவங்க, இதில் இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ் மேன் நான் பிஸ்னஸை டைவர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து அதை ஃபுல்லாக பாருங்கள். இந்த காணொலியை ஒரு பெருமிதத்தோட ஒரு கர்வத்தோட ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றது நாலு வகையாக இருக்குது. ஒன்று ரேடார், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆர்ட்லரி, அதுக்கு சம்மந்தப்பட்ட ரேடார், அதன் பிறகு ஏர் பேஸ்ட் மிசைல்ஸு, அதன் பிறகு கிரவுண்ட் பேஸ்ட் மிசைல்ஸு. இதெல்லாம் சேர்த்தது தான் இந்தியாவுடைய ஏர் டிஃபென்ஸ். ஸோ ரேடார் அப்படின்றது கண், உள்ளுக்குள்ளே வரக்கூடிய நம்ம நாட்டுக்குள்ளே வரக்கூடிய எதிரியோடைய போர் விமானங்கள், அந்த போர் விமானங்கள்லேருந்து ஏவப்படக்கூடிய ஏவுகணைகள், ராக்கெட்டுகள், ட்ரோன்கள் மற்றும் தரையிலிருந்து ஏவப்படக்கூடிய சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் மற்றும் எதிரி நாட்டுடைய லாய்ட்ரிங் மியூஷன், இல்லை நம்ம சொ கேஷுவலாக சொல்லக்கூடிய ட்ரோன், அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறது அந்த ரேடார். அந்த ரேடாருக்கு பிறகு ஆர்ட்லரி பேட்டரின்னு சொல்லக்கூடியது வரும். அந்த எல் செவன்டி கன் நைட் அந்த ட்ரேசர் ரவுண்ட் பறந்ததை பார்த்துருப்பீங்க, தீபாவளி ராக்கெட் மாதிரி. அது எல்லாமே டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ட்லரி எடுது. அதன் பிறகு ஏர் லான்ச்ட் மிசைல்ஸு, அப்புறம் கிரவுண்ட் பேஸ்ட் மிசைல்ஸ், இது எல்லாமே தான் நம்மளுடைய தடுப்பு அரணாக இருக்குது. இப்போ மே எட்டாம் தேதி இந்தியாவுடைய விமானப்படை ஒரு கவுண்டர் அஃபென்சிவை லான்ச் பண்ணுறாங்க. பாகிஸ்தானுடைய ஏவுகணைகள், விமானங்கள் தாக்குதல் நடத்துகிறாங்க. அதை முறியடித்த பிறகு மே எட்டாம் தேதி காலையில் இந்தியாவுடைய கவுண்டர் அஃபென்சிவ் லான்ச் ஆகுது. இந்த கவுண்டர் அஃபென்சிவ்ல முதல்ல வீழ்த்தப்பட்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லைக்கு அருகில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானோட ஒரு முக்கியமான நகரமான லாகூர். லாகூருடைய ஏர் டிஃபென்ஸ், அங்கே இருந்த ஹெச்கியூ நைன் சைனாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பேட்டரி, அது கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. அதோட ஃபோ புகைப்படங்கள், சேட்டலைட் இமேஜரிஸ் இனி எல்லாமே ஓப்பன். பொய்யை நீங்கள் ரொம்ப நாளைக்கு சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அதுதான் எக்ஸாக்டாக நடந்திருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் இப்போ பெருமையாக பேசக்கூடிய ஆகாஷ் ரக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். இதில் குரூப் மோடு ஒன்று இருக்குது, அட்டோனாமஸ் மோடு ஒன்று இருக்குது. குரூப் மோடில் ஒரே நேரத்தில் மல்டிபிள் டார்கெட்ஸ், இப்போ ஒரு அஞ்சு ஏவுகணை உள்ளே வருதுன்னா ஆகாஷால ஒரே நேரத்தில் அஞ்சு ஏவுகணையும் ஒன்றா தாக்க முடியும். அட்டானமஸ் மோடில் ஆட்களே தேவை கிடையாது.
அதுவே கண்டுபிடிச்சு அதுவே அந்த ஏவுகணையை வீழ்த்துறதுக்கான வேலையை வந்து பார்க்கும். இதில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இசிசிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் கவுண்டர் கவுண்டர் மெஷர். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர். உங்களோடது எல்லாமே இன்னைக்கு எலக்ட்ரானிக்ஸ்ல தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ எதிரியோடைய ஏவுகணை மற்றும் எதிரியோடைய ரேடாரில் அவங்க ஏர் டிஃபென்சஸில் இசிஎம் அப்படின்றத வச்சிருப்பாங்க, எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர் அப்படின்றத வச்சிருப்பாங்க. அதை முறியடிக்கிறதுக்கான ஒரு ஒரு டிவைஸ் அது. அதையும் முறியடிக்கிறது தான் இசிசிஎம்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் கவுண்டர் கவுண்டர் மெஷர்னு சொல்லக்கூடியது. அதை நம்ம பண்ணியிருக்கோம். ஆகாஷை கண்டுபிடிச்சு தாக்கியெல்லாம் அழிக்க முடியாது. ஆகாஷ் வண்டியில் எடுத்து நான் நவுத்தி மூவ் பண்ணி போயிட்டு இருக்கலாம். கம்ப்ளீட்டான ஒரு மொபைல் பிளாட்ஃபார்ம், எந்த இதுவுமே கிடையாது. இப்போ இதில் உலகமே பிரமித்து பார்க்க வேண்டியது, இந்திய ஊடகங்கள் மிஸ் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேடார்ஸ் அப்படின்றது இந்தியாவுடைய இராணுவத்துக்கிட்டையும் இருக்கு, விமானப்படைகிட்டையும் இருக்கு, கடற்படைகிட்டையும் இருக்கு, சிவிலியன் விமான நிலையங்கள்லையும் இருக்குது, சில தனியார் நிறுவனங்களையும் இருக்குது. இது பல யுத்தங்கள்ல ஈவன் ரஷ்யா உக்ரைன் போர்லேயே நீங்க பாத்தீங்கன்னா கூட உக்ரைனோடுக்கு கிட்டத்தட்ட நேட்டோ நாடுகள் அத்தனை நாடுகள் சப்போர்ட் பண்ணியுமே எல்லாருமே ஒரே பிளாட்ஃபார்ம்ல இருந்துமே இதை வந்து இன்டெகிரேட் பண்ண முடியல. நேட்டோ வெப்பன்ஸ் அப்படின்றது ஒரே வகையாக சேர்ந்தது, எல்லாத்தையும் ஈஸியாக நீங்க இன்டெகிரேட் பண்ணலாம். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா உங்க மொபைலோடைய டைப் சி கேபிள், இன்னைக்கு அந்த டைப் சி கேபிள் இருந்ததுன்னா நீங்க ஐபோன் தவிர எல்லாத்தையுமே நீங்க சார்ஜ் பண்ண முடியும். அதே மாதிரி தான் நேட்டோவோடைய பிளாட்ஃபார்ம்ஸ் அப்படின்றது. நமக்கு இஸ்ரேலோடைய ரேடார் சிஸ்டம் நம்ம கிட்ட இருக்கு, நம்மளுடைய சொந்த ரேடார் சிஸ்டம் சுவாதி, திருத்தி போன்ற ரேடார் சிஸ்டம்ஸ் நம்ம கிட்ட இருக்கு, இந்திய இஸ்ரேல் கூட்டு தயாரிப்பு ரேடார் நம்ம கிட்ட இருக்கு, ரஷ்யாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அது சம்பந்தப்பட்ட ரேடார் நம்ம கிட்ட இருக்கு, அமெரிக்காவுடைய அவாக்ஸ் ரக விமானம் பி எயிட் ஐ போன்றது அமெரிக்கன் சிஸ்டம். இப்போ இத்தனையும் இன்டெகிரேட் பண்ணி கொண்டு வர்றது நீங்க, நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், உலகத்திலே எந்த நாடுமே பண்ணது கிடையாது, இந்தியா தான் பண்ணிருக்கு. அப்படி இன்டெகிரேட் பண்ணப்பட்ட ஒருங்கிணைக்கப்பட்ட அந்த சிஸ்டம் இப்போ பியூட்டிஃபுல்லா கிட்டத்தட்ட நூறு பர்சன்ட் அக்யூரசியில ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றதான் ஒரு ஒரு இந்தியனாவும் நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இன்டெகிரேட் பண்ணிட்டோம் சிஸ்டமே. இப்போ அடுத்தது என்ன யூஸ் பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எல்எல்ஏடின்னு சொல்லக்கூடிய low level air defence system. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எல் செவன்ட்டி, சில்கப் இந்த மாதிரியான வெப்பன்ஸ் எல்லாம் வரும். அதை நம்ம எல்லாருமே நான் நம்ம சேனல் வாட்ஸ்அப் டெலிகிராமில் சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க பண்ணி பாருங்க, அதில் எல்லா வீடியோஸுமே இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மேன் பேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஷோல்டர் ஃபயர் மிசைல்ஸ், இக்லா அப்படின்ற மிசைல் நம்ம கிட்ட இருக்கு. எயிட்டி ஒன் எம்எம் கால் குஸ்தவ் அப்படின்ற ராக்கெட் நம்ம கிட்ட இருக்கு. இது வீரர்கள் டார்கெட்டை என்கேஜ் பண்றதுக்கான இது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அஞ்சு, பத்து, இருபது, முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடிய short range surface to air missile. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லேண்ட்ல இருந்து ஃபயர் பண்ணக்கூடியது. இதுதான் நம்மளுடைய பாதுகாப்பு அரண். இதுக்கு பிறகு பராக் வரும்.
பராக்குக்கு பிறகு நம்மளுடைய ஆகாஷ் வரும், ஆகாஷுக்கு பிறகு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வரும். கிட்டத்தட்ட இந்தியாவுடைய வானத்தை ஒரு நாலு அடுக்கு அரை நாளாக நம்ம ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத மிக முக்கியமான விஷயம். எஸ் ஃபோர் ஹண்ட்ரடெல்லாம் இங்கே யூஸ் பண்ணுறதுக்கு பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தேவை கிடையாது. அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் வெப்பன், ஒரே நேரத்தில் எல்லாத்தையுமே ஆப்ரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு. பட் நம்மளுடைய மிகப்பெரிய வெற்றி என்னன்னா, இந்த சிஸ்டத்தை கம்ப்ளீட்டாக சோதிச்சு பார்த்துட்டோம் யுத்த களத்தில். எத்தனை ஏவுகணைகள் உள்ள வந்தாலும் அதை முறியடிக்கிறதுக்கான மினி அம்யூனிஷன்ஸாக இருக்கட்டும், லாய்ட்ரிங் மியூனிஷன்ஸாக இருக்கட்டும், ட்ரோன்ஸாக இருக்கட்டும், இந்த சிஸ்டம் ஃபுல் ப்ரூஃபாக கம்ப்ளீட்டாக டெசிமேட் பண்ணியிருக்குது பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸை. இப்போ நம்ம உத்து கவனிக்க வேண்டியது பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல என்ன இருக்கு. இதே மாதிரியான கன்ஸ் அவங்க கிட்ட இருக்கு. துருக்கி சப்ளை பண்ணக்கூடிய ட்ரோன்ஸ், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா சப்ளை பண்ண ஆம்ராம் மிசைல், சைட் விங்கர் மிசைல்ஸ்னுவாங்க, எஃப் சிக்ஸ்டீன்ல பொருத்தப்பட்டுள்ளது. அதன் பிறகு இவங்க பச்சை பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கக்கூடிய சைனீஸ் ரக க்ரூஸ் மிசைல்ஸ், அதன் பிறகு ஹைலைட் வந்து ஹெச்கியூ நைன் அப்படின்னு சொல்லக்கூடிய சைனீஸோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். அமெரிக்காவுடைய பிளாட்ஃபார்ம், சைனாவுடைய பிளாட்ஃபார்ம் ஒரே நேரத்தில் இந்தியா தகர்த்தெறிஞ்சிருக்குது. இதனால தான் ரஃபேலை சுட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்கன்னு பொய் செய்திகளை இவங்க மூணு நாள் பரப்பிட்டே இருக்கிறாங்க. கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா இவங்களால இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம தகைச்சிக்கிட்டு இருக்காங்க. பல நாட்டோடைய ராணுவ அதிகாரிகள் இங்க போஸ்டடா இருக்காங்க, டிஃபென்ஸ் அட்டாச்சின்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாருக்குமே இப்போ இந்தியா கூப்பிட்டு ஒரு பிரீஃபிங்கை கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க கொடுக்க மாட்டாங்க, பட் என்ன ரிசல்ட் என்ன பண்ணிருக்கோன்றதை சொல்லுவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கவுண்டர் யூஏஎஸ் சிஸ்டம், இதுவுமே முழுவதும் இந்தியாவில் உருவாக்கப்பட்டது. கவுண்டர் அன்மேண்ட் ஏரியல் சிஸ்டம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை. ஒன்று கைனட்டிக். கைனட்டிக் அப்படின்றது கன்ஸை வச்சோ இல்லை நீங்கள் ஒரு லேசர் வெப்பனை வச்சோ வீழ்த்துறது. இந்தியாவோட DRDO லேசர் வெப்பனுமே அதில் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகள் வருது. இன்னொன்று வந்து நான் கைனட்டிக், அந்த ஜிபிஎஸ் உடைய அந்த ட்ரோனுடைய கண்ணா இருக்கக்கூடிய ஜிபிஎஸ் மற்றும் அதோடைய இன்ஃப்ராரெட், இதை கம்ப்ளீட்டாக காலி பண்ணுறது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அந்த கிட்டத்தட்ட ninety nine point nine nine percent டார்கெட்ஸை நம்ம காலி பண்ணியிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் இவனை இது பண்ணி இப்போ நம்ம திரைப்படங்களில் வர மாதிரி ஒரு கண்ட்ரோல் சென்டர், அதில் ஒரு ஹீரோ இருப்பார், ஒரு ஹீரோயின் இருப்பாங்க, இந்த நடிகர்கள்லாம் இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதிரியான செட்டப் அது. Integrated air command and control system, நல்லா ஞாபகம் வச்சுங்க, I A C C S, integrated air command and control system. இப்போ வரக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், யூபிஎஸ், ஐஏஎஸ் தேர்வுகளில் நிச்சயமாக இந்த கேள்வி வரும். Integrated air control and command system அப்படின்றது இந்தியாவுடைய விமானப்படை கண்ட்ரோல் இருக்கக்கூடியது. இதோடைய ஃபோட்டோ மாஸ்க் போட்டு இந்த ஃபோட்டோஸ் நீங்கள் பார்க்கலாம். இங்க இருந்து தான் இந்த ஆப்ரேஷன் மொத்தத்தையுமே கண்ட்ரோல் பண்ணாங்க. இதோட பியூட்டி என்ன அப்படின்னா, நாளைக்கு இந்த இடத்த தாக்கிட்டா என்ன, இதை நீங்க சென்னையில வச்சு பண்ண முடியும், அந்தமான்ல வச்சு பண்ண முடியும், தஞ்சாவூர்ல வச்சு பண்ண முடியும், நீங்க காக்கிநாடால வச்சு பண்ண முடியும், இல்ல உலகத்தோட எந்த மூலையில இருந்து வேணாலும் பண்ண முடியும். கம்ப்ளீட்டா விர்ச்சுவல். எதிரி இதை பண்ணி தாக்கி அழிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படியே இது வந்து இந்த சென்டரை அழிக்கப்பட்டாலும் பேக்கப் அந்த வேற நாடு இடத்துல இருந்து போயிட்டே இருக்கும். So integrated Air command and control system தான் இந்த மொத்தத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது. இங்க இருந்து தான் நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு இருக்க அவங்களுக்கும் சரி, அவங்க கீழே இருக்கக்கூடிய கேபினெட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டிக்கும் லைவ் இன்ஃபர்மேஷன் போயிட்டே இருந்துச்சு, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்த நாள் இந்தியாவோட அஃபென்சிவ் ஆப்ரேஷன், நம்மளுடைய ஏர் லான்ச்சஸ், ஏர் பாகிஸ்தான் சொன்னது ஏர் டு சர்ஃபேஸ் மிசைலை இவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாம சில surface to surface missile launch பண்ணியிருக்கிறோம், அதில் பிரம்மோஸ் உட்பட. ஸோ இதில் ரொம்ப முக்கியமாக நூர்கான் விமான நிலையம், பாகிஸ்தானோட அணு ஆயுத கிடங்கு மற்றும் ரஹம்யார் கான் அப்படின்ற அந்த ஏர்போர்ட், இந்த இடத்துல நம்மளுடைய லாய்ட்ரிங் மியூனிஷன் தாக்குறதுக்கு முன்னாடி இப்போ இந்த இந்த விமான இந்த தாக்குதல் நடக்கும்போது எனிமியோடைய எதிரியோடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆக்டிவேட்டாக இருக்கும். நம்ம பண்ண உலகப்பெரிய சாதனை என்ன அப்படின்னா, சைனாவோட அந்த H Q nine air defence system radar சிஸ்டத்தை வெறும் இருபத்தி மூணே நிமிஷத்துல இந்தியாவுடைய விமானப்படை கம்ப்ளீட்டா ஜாம் பண்ணிட்டாங்க. சைனாவோடைய ஒரு ரேடார், சைனாவோடைய ஹெச்கியூ நைன் சிஸ்டமோடைய இன்டெகிரேட்டட் ரேடார் கம்ப்ளீட்டா காலி, எதுவுமே பண்ண முடியல. இதை பண்ணதுனால தான் நம்மளுடைய ட்ரோன்ஸும் சரி, நம்மளுடைய மிசைல்ஸும் சரி, நம்மளுடைய பிரம்மோஸும் சரி, இந்த மாதிரியான ஆயுதங்களை தடுக்கவே முடியாம பாகிஸ்தான் உட்காந்து வேடிக்கை பார்த்துருக்காங்க. நாங்க விட்டுட்டோம், நாங்க அடி அடிக்க விட்டோம், ஏன்னா எங்க ஏர் டிஃபென்ஸ் எக்ஸ்போஸ் ஆகக்கூடாதுன்ட்டு. இதெல்லாம் பச்சை போய் இருபத்தி மூணு நிமிஷத்துக்குள்ள இந்தியாவுடைய பாதுகாப்பு படைகள் சைனீஸ் சிஸ்டமான ஹெச்கியூ நைன், அது சம்பந்தப்பட்ட ரேடார், அமெரிக்கா தயாரிப்பு ரேடார் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா ஜாம் பண்ணி அது செயலிழக்க வச்சுட்டாங்க. அதன் பிறகுதான் விமானப்படை தாக்குதல் நடத்துது மிசைல்ஸை வச்சு. யோசிச்சு பாருங்க, இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள், ஒரு பதினோரு ஏர்பேஸ்ல நம்ம காமிச்சிருக்கோம். இந்தியாவுடைய கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான போர் விமானங்கள் இருக்கு. ஒரு முந்நூறு விமானங்கள் ஏர் டிஃபென்ஸ் இல்லாமல் நீங்க விமானங்களை தடுக்கவே முடியாது. முந்நூறு விமானங்களை உள்ள கொண்டு போயிருந்ததுன்னா பாகிஸ்தான் பஸ்பமாயிருக்கும். அது அந்த மாதிரி போக வேண்டாம், போர் வேண்டாம்ன்ற ஒரு பொறுப்புள்ள ஒரு நாடாக தான் இவங்களுக்கு என்ன நம்மளால பண்ண முடியும் அப்படின்ற சாம்பிளை நம்ம ஆட்கள் காமிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான நிறுவனம் ஐஎஸ்ஆர்ஓன்னு சொல்லக்கூடிய இஸ்ரோ. இஸ்ரோவுடைய பத்து சேட்டலைட்டுகள் குறிப்பா நம்மளுடைய கடலோர பகுதிகள் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் மற்றும் நம்மளுடைய வெஸ்டர்ன் பார்டர், நார்தர்ன் பார்டர் கம்ப்ளீட்டா மானிட்டர் பண்ணி லைவ் இன்ஃபர்மேஷன் என்ன நடக்குது, பாகிஸ்தானோட ஒரு ஒரு வண்டி எங்க மூவ் ஆகுது, அவங்களுடைய மிலிட்ரி இன்ஸ்டலேஷன்ஸ்ல என்ன மாதிரியான சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத துல்லியமா கொடுத்துருக்காங்க. ரவுண்ட் the clock இந்த சேட்டலைட்ஸ் வேலை செஞ்சிருக்கு. இதை தவிர சில நட்பு நாடுகளுடைய கமர்ஷியல் சேட்டலைட்ஸையும் இந்தியா யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரோன் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா, இது ஒரு புது அமைப்பு, கடந்த இரண்டு வருடங்களா செயல்பட்டுட்டு வருது. கிட்டத்தட்ட ஐநூற்றம்பது ட்ரோன் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் இதில் இருக்காங்க.
ஐயாயிரத்து ஐநூறு ட்ரோன் பைலட்ஸ் இதில் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு பில்லியன் டாலர் அளவுக்கான மிகப்பெரிய ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல் இது வந்து இதில் இருக்கு. இதில் முக்கியமான கம்பெனிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Alpha Design Technology, Sky Striker அப்படின்ற ஆயுதம் ஏந்திய ட்ரோன் இவங்க தயாரிச்சாங்க. இது எக்ஸ்டென்சிவாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம நாட்டோடைய பெங்களூரை சேர்ந்த நிறுவனம், இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ், அதோட டீட்டெயில்ஸ் நம்ம உள்ள போக வேண்டாம். பாரஸ் டிஃபென்ஸ் அண்ட் ஸ்பேஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஜி ட்ரோன்ஸ் அப்படின்ற ட்ரோன் டெக்னாலஜி கம்பெனி. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அஞ்சு வகையான drone, swarm drones, unmanned combat aerial vehicle சொல்லக்கூடிய ஆயுதம் பொருத்திய drone, I S R surveillance drone, loitering munition மிதந்துகிட்டே போய் தேவைப்பட்ட இடத்துல கீழே விழுந்து வெடிக்கக்கூடியது, மற்றும் கமர்ஷியல் ட்ரோன்ஸ். இது எல்லாத்தையுமே நம்ம காம்பினேஷனாக யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ மக்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், குறிப்பாக இளைஞர்களுக்கு, நீங்கள் ஐடி, நீட் எக்ஸாம் இதை தாண்டி நீங்கள் யோசிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வரக்கூடிய காலங்களில் ட்ரோன் பைலட்ஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்பாக அமைய போகுது. இனி வரக்கூடிய யுத்த களம் அப்படின்றது நம்மளுடைய இளைஞர்கள் கையில் அந்த பேடை வச்சுக்கிட்டு, ஐபேட் வச்சுக்கிட்டு, இல்லை நம்மளுடைய கண்ட்ரோல் சிஸ்டம் வச்சுக்கிட்டு பாகிஸ்தான் மேலே ட்ரோன் ஏவி அழிக்கக்கூடிய வேலையை பண்ணுவாங்க. சைனாவாக இருந்தாலும் இதே தான் போக போகுது. ஸோ ட்ரோன் பைலட் அப்படின்றது வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக ஒரு பெரிய வேலை வாய்ப்பாக அமையும். நம்மளுடைய டீம் இப்போ ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க. டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட ரிப்போர்ட்டிங் ஸ்ட்ராட்டஜி, ஜியோ பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட ரிப்போர்ட்டிங்க்கு நம்ம ஒரு பயிற்சி கல்லூரி ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு. வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு நிச்சயமாக இது ஒரு ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு அப்ஜெக்டிவ் இருக்குது. டீமில் இருக்கக்கூடியவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த மாதிரியான ஒரு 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 புது நிற கல்வி நிறுவனத்தை உருவாக்கணுமா, அந்த கல்வியை கொண்டு போகணுமா அப்படின்றது நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் பொறுத்து தான் இருக்குது. இப்போது நம்ம வாட்ச் அவுட் பண்ண வேண்டியது எங்கே? நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ், குறிப்பாக அடானி டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் மேலே ஹிண்டன்பர்க்ன்ற ஒரு ரிப்போர்ட்டரை தா யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு அந்த நிறுவனத்தை வந்து சரிச்சு கீழே கொண்டு வந்தாங்கன்றதை பார்க்குறோம். இந்த சம்மந்தப்பட்ட டாடா நிறுவனமாக இருக்கட்டும், நம்மள ஸ்டார்ட் அப் நிறுவனங்களாக இருக்கட்டும், இவங்க மேலே நம்ம எதிரிகள் குறிவைத்து பொய் செய்தி பரப்புறது, ஸ்கேண்டல் அலிகேஷன்ஸ் வைக்கிறது, அவங்கள வந்து தனிப்பட்ட அதனுடைய ஃபவுண்டர்ஸ் முக்கியமான ஆட்கள் மேலே தனிப்பட்ட அலிகேஷன்ஸு, அவங்கள தரக்குறைவாக சோஷியல் மீடியாவில் போட்டு ஏதாவது ஒரு காரணத்தால் இது பண்ணுறது, சட்ட ரீதியான சில சிக்கல்களை கொண்டு வருது. எழுதி வச்சுக்கங்க, நிச்சயமாக இதை பண்ணுவாங்க. அரசாங்கம் இதுக்கு ஒரு தனி பாலிசியை கொண்டு வரணும். இவங்க தான் நம்மளோட நாட்டோடைய பாதுகாப்பான நம்மளுடைய சொத்து. இவங்களை பாதுகாக்க வேண்டிய கடமை நம்ம அனைவருக்குமே இருக்கு. டிஃபென்ஸ் காரிடர் மிகப்பெரிய லெவலில் வந்திருக்கு. ஒன்று நார்த்தில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், சவுத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. இது ஒரு பெரிய ஒரு லீப்பை வந்து நமக்கு கொடுத்துருக்கு. எல்என்டி நிறுவனம் இப்போ அறிவிச்சிருக்காங்க. நம்ம காவேரி இன்ஜின் கிட்டத்தட்ட முப்பது வருடமா நம்ம போராடிட்டு இருக்கோம். தனியார் நிறுவனத்துடைய பங்கு ஏன் தேவைன்று சொல்றேன். நூற்றி பத்து கிலோ நியூட்டன் திறன் உள்ள ஒரு மாடர்ன் என்ஜின், ஆம்கா இன்ஜினை மூணு வருஷத்துலேருந்து நாலு வருஷத்துக்குள்ள நாங்கள் முழுவதும் இந்தியாவிலே தயாரித்து, இந்தியாவோட காம்பனன்ட்ஸ் தயாரித்து உருவாக்குவோம் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஒரு ப்ராப்ளம் வந்தாதான் இந்த நாட்டோடைய அசுர பலம் என்றன்றது தெரியும். So there's always an opportunity in adversity. மறக்காம எல்லாரும் இதில் கொஞ்சம் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.